வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வானத்தின் பிரதான செய்தி அறிக்கையோர்களோடு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பொலனறுவை அரிசி ஆலைகளில் இன்று விசேட சோதனை. மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி நடத்த கோரும் சுமந்திரன். பண்டிகை காலத்தை முன்னிட்டு உணவு விற்பனை நிலையங்களில் விசேட சோதனை நடவடிக்கை. நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட எட்டு இந்திய மீனவர்கள் கைது. அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டில் நாளை மறுதினம் முதல் நாட்டின் பல பகுதிகளில் மழையுடனான காலநிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடலில் தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வானிலையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதிகளுக்குள் மேலதிகமாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அந்த கடற்பரப்புக்குள் காற்று மணத்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களுக்கு வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. இது எதிர்வரும் பதினோராம் தேதி அளவில் இலங்கை மற்றும் தமிழகத்தை அண்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளை அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதன் தாக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் பத்தாம் தேதியிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. விபத்தொன்றை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கனடிய நாடு காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த காவல்துறை பொறுப்பதிகாரி செலுத்திய ஜீப் வண்டி செங்கலடி கரடியனாறு பிரதான வீதி காயங்குடா பகுதியில் வைத்து நேற்றிரவு பாதசாரி ஒருவர் மீது மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த பாதசாரியும் குறித்த காவல்துறை அதிகாரியும் செங்கலடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்நிலையில் காயமடைந்த பாதசாரி மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அமல் ஏ எதிர்மான இடமாற்றம் பெற்றுச் செல்வதை முன்னிட்டு பாசிக்குடாவில் உள்ள விருந்தகம் ஒன்றில் நேற்றிரவு விருந்துபசாரம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட கரடியனாறு பொறுப்பதிகாரி மீண்டும் காவல் நிலையத்துக்கு திரும்பிய போது வீதியில் நடந்து சென்ற ஒருவர் மீது மோதி விபத்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பதவிய போகனவ பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். பதவிய போகவில பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பெண் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மூன்று முன்னாள் இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதன் பின்னர் அவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு நீதிமன்றம் காவல்துறையினருக்கு அனுமதி அளித்துள்ளது. சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் அது தொடர்பான உண்மைகளை ஹொப்பித்தி கொள்ளாவ நீதிமானுக்கு இன்று அறியப்படுத்தினார். தற்போது துபாயில் உள்ள போதைப்பொருள் வர்த்தகரான பிரியந்தனவின் திட்டத்தில் படி போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்க பெண்ணொருவர் மீது இலக்கு வைக்கப்பட்டது. எனினும் குறித்த இலக்கு தவறி உயிரிழந்த பெண் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளது. இதன்படி இந்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபருக்கு கடிதம் ஒன்றினூடாக எதிர்காலத்தில் அறிவிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட பின்னணி மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான தகவல்களை அறிந்து கொள்வது இதன் முக்கிய நோக்கமாகும். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான எண்ணாயிரத்தி எழுநூற்று பதினொரு வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான கடந்த ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி சாரதிகளை அச்சுறுத்தி தங்க நகைகள் மற்றும் பணம் என்பவற்றை கொள்ளையிட்டு வந்ததாக கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நாட்டின் பல பகுதிகளில் முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு அமர்த்திச் செல்லும் போர்வையில் அதன் சாரதிகளுக்கு ஒரு வகை போதைப் பொருட்களை வழங்கி மயக்கமடையச் செய்து அவரிடம் தங்க நகைகள் மற்றும் பணம் என்பவற்றை குறித்த நபர்கள் கொள்ளையிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுகேகொட பகுதியில் பதிவான இவ்வாறான சம்பவம் ஒன்றின் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கமைய கொழும்பு கோட்டை பகுதியில் வைத்து குறித்த நால்வரும் கைதாகியுள்ளார்கள். கைதானவர்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்கு இடைப்பட்ட காலி, பதுளை மற்றும் மருதானை உள்ளிட்ட பிரதேசங்களைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கமைய மகரகம, அத்துருகிரிய, வெலிகம, நாவலப்பிட்டிய மற்றும் நானுஓயா உள்ளிட்ட பகுதிகளிலும் இதன்போது கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களால் கொள்ளையிடப்பட்ட தங்க நகைகளின் ஒரு பகுதி உருக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. பொலனறுவை பகுதியிலுள்ள அரிசி ஆலை இன்று விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் பணிப்புரைக்கமைய எதிர்காலத்தில் அனைத்து அரிசி ஆலைகளின் தகவல்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அந்த அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது அனைத்து பிரதான அரிசி வகைகளுக்கான விலை கட்டுப்பாடும் விதிக்கப்பட்டிருந்ததுடன் குறித்த விலைகளுக்கு ஏற்ப அரிசியை விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தப்பட்டிருந்தார்.
அதன்படி ஒரு கிலோகிராம் நாட்டரிசி இருநூற்றி முப்பது ரூபாய்க்கும், வெள்ளை பச்சரிசி இருநூற்றி இருபது ரூபாய்க்கும், இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசியையும் இருநூற்றி இருபது ரூபாய்க்கும், சம்பா அரிசியை இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கும், கீரிச்சம்பா அரிசியை இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும் சில்லறை விலையில் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது தங்களது உற்பத்தியில் இருபத்தி ஐந்து சதவீதம் அல்லது உற்பத்தியின் அளவுக்கேற்ப அதில் ஒரு தொகையை சதோசாவுக்கு வழங்குமாறு ஜனாதிபதி கோரியிருந்தார். அதற்கு பாரிய அரசு ஆலைகள் உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி அரிசி ஆலைகளில் நாளாந்தம் உற்பத்தி செய்யப்படும் மொத்த அரிசியின் அளவு, தற்போதைய கையிருப்பு மற்றும் சந்தைக்கு வெளியிடப்படும் அரிசியின் அளவு என்பன தொடர்பில் அறிக்கை பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் கெமந்த சமரகோன் மேலும் தெரிவித்துள்ளார். சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத் நாட்டிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிரிய கிளர்ச்சியாளர்களின் தலைநகர் டாஸ்மாக்குகளுக்கு நுழைந்ததை அடுத்து ஜனாதிபதி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டு வாரங்களாக கிளர்ச்சியாளர்கள் ஜனாதிபதிக்கு எதிராக எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அவர்களின் தாக்குதல்களை அடுத்து சிரிய இராணுவம் பின்வாங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு உணவு விற்பனை நிலையங்களை சோதனையிடுவதற்காக விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்போது உணவு உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களுக்கு விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். இதேவேளை பண்டிகை காலத்தை இலக்காக கொண்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையின் நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளன. காலாவதியான மற்றும் தகவல்களை தெளிவுபடுத்தப்பட்ட பொருட்கள் சந்தைக்கு வருவதை தடுக்கும் நோக்கில் மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் களஞ்சிய சாலைகள் சோதனையிடப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து இன்று அதிகாலை அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் எட்டு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது இரண்டு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைதான மீனவர்கள் காங்கேசத்துறை துறைமுகத்தை நோக்கி அழைத்து வரப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த எட்டு இந்திய மீனவர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மயிலிட்டி கடத்தொழிலில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி அரசாங்கம் நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த பிறகு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயங்கச் செய்வது முக்கியமானதாகும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமைகளை நீக்குவதற்கு எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு மூன்று வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமைகள் தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். புதிய அரசியலமைப்பு மக்களுடனான கலந்துரையாடலின் பின்னரே கொண்டு வரப்படும். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது.
எனவே மாகாண சபை முறைமைகளை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தையும் இதுவரை முன்னெடுக்கவில்லை. மாகாண சபை முறைமையை புதிய அரசியலமைப்பில் தொடர்ந்தால் தற்போது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அரிசிக்கு தொடரும் தட்டுப்பாடு, நுகர்வோர் குற்றச்சாட்டு. நாட்டின் பல பகுதிகளில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றார்கள். அத்துடன் சதோச ஊடக அரிசியை விநியோகிப்பதற்கான வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் அங்கு அரிசி மற்றும் தேங்காய் என்பன கையிருப்பில் இல்லை எனவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றார்கள். அதே நேரம் தங்களுக்கான மாதாந்த நுகர்வு பொருட்களுக்கான செலவில் தற்போது அதிகளவான பங்கினை அரிசிக்காக செலவிட வேண்டியுள்ளதாக நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் நாட்டரிசி இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற சில்லறை விலையில் விற்பனை செய்யுமாறு அரிசி விற்பனையாளர்கள் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அவதானம் செலுத்தி இந்த விற்பனையை பெற்றதார அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுவித்துள்ளார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி விற்பனையாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு கிலோகிராம் வெள்ளை பச்சரிசி இருநூற்றி பதினைந்து ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலையிலும் இருநூற்றி இருபது ரூபாய் என்ற சில்லறை விற்பனை விலையிலும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசியை இருநூற்றி இருபது ரூபாய்க்கும் சம்பா அரிசியையும் ஒரு கிலோகிராமை மொத்த விலையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் சில்லறை விற்பனை விலையில் இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் கீரிச்சம்பா கிலோகிராம் ஒன்றையும் மொத்த விலையில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் சில்லறை விலையில் இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி இந்த புதிய தீர்மானத்துக்கு அமைய நாடு சம்பா மற்றும் பச்சை அரிசியின் சில்லறை விலைகள் பத்து ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கீரிச்சம்பா அரிசி தற்போதுள்ள விலைக்கேற்ப விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் நாளாந்தம் அரிசி ஆலைகளிலிருந்து வெளிவரும் அரிசியின் அளவினை கணக்கிடுமாறு நுகர்வோர் அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் நெல் கொள்வனவுக்காக வர்த்தகர்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படும் எனவும் அதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கை வைப்பதனை தவிர்க்குமாறும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.